இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
யோவான் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 11வது வசனம். இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இந்த புதிய மாதத்தை காண செய்த தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலே அற்புதம் செய்து தம்முடைய மகிமையை அவர் வெளிப்படுத்த போகிறார். கானாவூர் கல்யாண வீட்டிலே எப்படி தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றி தம்முடைய மகிமையை அவர் வெளிப்படுத்தினாரோ, அதுபோல உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா தீமைகளையும் நன்மையாக மாற்றி உங்களுக்கு தம்முடைய மகிமையை வெளிப்படுத்த போகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளையே, நீ எதை குறித்தும் கலங்காதே, நீ எதை குறித்தும் சோர்ந்து போகாதே. அற்புதம் செய்கிற தெய்வம் உன் அருகிலே நின்று கொண்டிருக்கிறார். இன்றைக்கு உன் வாழ்க்கையிலே நடக்கிற ஒவ்வொரு காரியத்தை பார்த்தும் நீ அழுது கொண்டிருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம். அற்புதம் செய்கிற தகப்பன் உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா தீமைகளையும் நன்மையாக மாற்றி கர்த்தர் அற்புதத்தை செய்ய போகிறார். ஐயோ, நான் அநேக நாட்கள் காத்திருக்கிறேன், அநேக நாட்கள் ஜெபித்திருக்கிறேன், அநேக நாட்கள் தேவ சமூகத்திலே என்னுடைய நேரத்தை செலவழித்துக் கொண்டிருக்கிறேன். ஏன் எனக்கு இன்னும் அற்புதம் நடக்கவில்லை, ஏன் என்னுடைய வாழ்க்கையின் சூழ்நிலை மாறவில்லை என்று சொல்லி அழுது கொண்டிருக்கலாம். இன்றைக்கும் நீ சற்றும் எதிர்பாராத ஒரு வேளையிலே கர்த்தர் உங்களுக்கு அறியாததும் எட்டாததுமான ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். உடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் ஆண்டவர் மாற்றப் போகிறார். நீங்கள் நினைக்கலாம், என் வாழ்க்கையிலே அற்புதம் இல்லை, என் வியாபாரத்திலே அற்புதம் இல்லை, என் தொழிலிலே அற்புதம் இல்லை, என் ஊழியத்திலே அற்புதம் இல்லை என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிறாயா? இன்றைக்கு நாம் வாசித்ததான இந்த வசனத்தின் மூலமாய் உங்க வாழ்க்கையில, உங்க தொழில, உங்க வியாபாரத்துல, உங்களுடைய ஊழியத்துல, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண காரியத்துல ஆண்டவர் தம்முடைய வல்லமையை ஆண்டவர் வெளிப்படுத்த போகிறார். ஆண்டவர் இனி உங்களோடு கூட இருந்து உங்க வாழ்க்கையிலே அற்புதம் செய்ய போகிறார்.
எத்தனை பிரச்சனைகள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை உபத்திரவங்களுடைய வாழ்க்கையில நெருக்கி கொண்டிருக்கலாம். இனி அதை குறித்து நீங்கள் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. அற்புதம் செய்கிறவர் உங்களுக்கு மாபெரும் அற்புதத்தை செய்ய போகிறார். வாழ்க்கையில சந்தித்த எல்லா தோல்விகளையும் கர்த்தர் மாற்றப் போகிறார். வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் ஆண்டவர் நன்மையாய் மாற்றி தரப்போகிறார். இயேசு உங்க வாழ்க்கையிலே இன்றைக்கு அற்புதம் செய்து தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறார். சோர்ந்து போகாதீங்க, ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். பயப்படாதீங்க, கலங்காதீங்க. இயேசுடைய அருகிலே நின்று கொண்டிருக்கிறார். எட்டாத பெரியாத ஒரு அற்புதத்தை நீங்க உங்க வாழ்க்கையில பார்க்க போறீங்க. தேவ நாமம் மகிமைப்பட போகிறது. கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே, கானா ஒரு கல்யாண வீட்டிலே கர்த்தாவே அற்புதம் செய்து தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தின தெய்வம், இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் அநேக நாட்கள் காத்திருக்கலாம், அநேக நாட்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம், அநேக நாட்கள் தடையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு உடைய வாழ்க்கையில அற்புதம் செய்து தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்த போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.